ஜப்பானியர்கள் எதிலும் வித்தியாசமானவர்கள். உலகிலேயே அதிக தேசப்பற்று கொண்டவர்களாக கருதப்படுபவர்கள் ஜப்பானியர்கள். அவர்கள் தொழில்நுட்பத்திலும் கைதேர்ந்தவர்கள். விதவிதமான பொருட்களை உருவாக்குவது, கருவிகளை உருவாக்குவது என்று ஜப்பானியர்கள் உலக அளவில் புதிய சிந்தனையை கொண்டவர்கள். இவர்கள் விதவிதமான உணவுப் பொருட்களை உருவாக்குவதில் மிகவும் முனைப்பு கொண்டவர்கள். பூண்டு சுவை கொண்ட கோலாவை உருவாக்கி இருக்கிறார்கள். தற்போது எலுமிச்சையும் ஆரஞ்சும் சேர்ந்த சுவையும் வாசனையும் கொண்ட முட்டைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். எலுமிச்சையும் ஆரஞ்சும் ஜப்பானியர்களின் விருப்பமான பழங்கள். யூசு டாமா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புளிப்பு சுவையுடைய முட்டைகள் ஜப்பானியர்களால் விரும்பி சாப்பிடப்படுகின்றன. முட்டையில் செயற்கையாக எந்த ரசாயனமும் சேர்க்கப்படவில்லை. கோழிகளுக்கு எலுமிச்சை, ஆரஞ்சு இலைகள், அதன் தோல்கள் போன்றவற்றை தீவனமாக கொடுத்து கொடுத்து வளர்ப்பதால் முட்டைகளிலும் அந்த சுவையும் மணமும் வந்து விடுகின்றன. சாதாரண முட்டைகளைப் போலவே யூசு டாமா முட்டைகள் காட்சியளித்தாலும் மணத்திலும் சுவையிலும் வித்தியாசப்படுகிறது. சுவைக்கும் போதே அதன் புளிப்பு சுவை நாக்கில் ஊறுகிறது. சமைக்கும் போதே வாசனை பிரமாதப்படுத்துகிறது. இந்த முட்டை கொஞ்சம் இனிப்பு சுவையுடன் இருக்கும் என்பது கூடுதல் விசேஷம். ஆறு முட்டைகள் கொண்ட ஒரு பாக்கெட்டின் விலை சுமார் இருநூத்தி அறுபது ரூபாய்.